4 கிரகங்கள் சேர்க்கை பெற்றிருந்தால், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் சேர்ந்திருக்கும் அமைப்பு கொண்டவர், அதாவது உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்குமான இடங்கள் இருக்குத்தானே, ஒரு பெட்டி இருக்குத்தானே, அந்த பெட்டியில ஒற்று பெட்டி ஒரு இடத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் சேர்ந்திருக்கும் அமைப்பு இருந்தால் எப்படியான பலனாக அமையும் என்பதை பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னே இது வரைக்கும் வீடியோ கிளிக் சப்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் லைக்லாம் ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், மற்றவர்களும் பயன்பெறட்டும். யாருக்கு அந்த அமைப்பு இருந்தாலும் உதவியாக இருக்கட்டும் என நினைத்து பகிருங்கள். இது vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். இதில் கைரேகை சம்பந்தமாகவும் ஜாதகம் சம்பந்தமாகவும் ராசி பலன், 6 வருட புத்தாண்டு பலன் எல்லாம் விரிவாக சொல்லி வீடியோவாக போட்டிருக்கிற எல்லாம் பிளேலிஸ்ட்ல இருக்கு மற்றும் இந்த சேனல்ல இருக்கு. vasiragi என்ற பேரில் இருக்கிற சேனலில் அனைத்தும் என்னுடைய சேனல் யூடியூபில் இருக்கும் சேனல்கள். சரி, தொடர்ந்து பாருங்கள். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் சேர்ந்திருக்கும் அமைப்பு கொண்டவர்கள் கலைகளில் தேர்ந்தவனாக இருப்பார். கலைகளில் கலைகள், ஓவியங்கள் மற்றும் கலை ரீதியான என்றாலும் சரி, இவரிடம் செல்வமும் மகிழ்ச்சியும் ஒரு சேர இருக்கும். பொய் சொல்ல துணிந்தவராக இருப்பதோடு எதற்கும் பயப்படாமல் பொய் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். பொய் சொல்ல தயங்க மாட்டார்கள். அதிகளவில் மௌனமாக அமைதியாக பேசக்கூடியவராக இருப்பதோடு பலமும் பாக்கியமும் படைத்தவராக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். இவர்கள் ஒரு பலசாலிகளாகவும் பாக்கியசாலிகளாகவும் மற்றும் இவர்கள் செல்வம் செல்வாக்கும் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் எதற்கும் பொய் சொல்ல தயங்க மாட்டவர்கள். இந்த 4 கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன். இதில் சூரியனும் செவ்வாயும் அசுப கிரகங்கள். சூரியனானவர் தலைமை வகிக்கும் கிரகம். அதனுடன் சந்திரனும் புதனும் சேர்ந்திருப்பதனால் இவருக்கு மகிழ்ச்சியும் செல்வமும் ஒரு சேர கிடைத்தாலும் இவர் பொய் சொல்ல துணிந்தவர் என்பதால் அதிகளவில் மௌனமாகவும் அமைதியாகவும் பேசக்கூடியவராகவும் இருப்பதனால் இவருக்கு சிறு சிறு பிரச்சனைகளும் இவருடன் ஆட்கள் சில பேர் இவர்களிலிருந்து பிரிந்தவர்களாகவும் காணப்படுவார்கள். அடுத்தது 4 கிரகங்களின் சேர்க்கையை பார்க்கலாம். சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு சேர்க்கையை அடுத்த வீடியோ.